திருப்பூர் குப்பை கொட்டும் விவகாரத்துக்கு தீர்வு கோரி நடந்த போராட்டத்தில் பங்கேற்ற தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை கைது செய்யப்பட்டார். திருப்பூர் மாநகரில் சேரும் குப்பையை இடுவாய், சின்னகாளிபாளையம் கிராமத்தில் கொட்ட ஐந்து கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றனர். இது தொடர்பான வழக்கு ஐகோர்ட்டில் உள்ளது. கட்டுப்பாடுகளுடன் கொட்ட கோர்ட் அனுமதி வழங்கியது. குப்பையை பிரித்து கொட்டுவதில்லை என்ற குற்றச்சாட்டை முன்வைத்து குப்பையை கொட்ட மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். மேல்முறையீடு வழக்கு சுப்ரீம் கோர்ட்டில் உள்ளது. அந்த பகுதியில் குப்பை கொட்டக்கூடாது என வலியுறுத்தி அப்பகுதி மக்கள் பல மாதங்களாக போராட்டம் நடத்தி வருகின்றனர். நேற்று முன்தினம் குப்பை கொட்ட சென்ற லாரிகளை கிராம மக்கள் தடுக்க முயன்றபோது போலீசார் பொதுமக்கள் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை கைது செய்ய முயன்றபோது மக்கள் தரப்பில் மண்டை, கை, கால் உடைப்பு ஏற்பட்டது. இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் பத்து பேரை கைது செய்துள்ளனர். இந்நிலையில் குப்பை விவகாரத்துக்கு தீர்வு காணக்கோரி பொதுமக்கள் நடத்தி வரும் போராட்டத்தில் தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை உள்ளிட்ட பாஜகவினர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து குமரன் சிலை முன் ஆர்ப்பாட்டம் நடத்த முயற்சித்த அண்ணாமலை உள்ளிட்டோரை போலீசார் கைது செய்து வேனில் அழைத்துச் சென்றனர். இதனால் அந்த இடத்தில் பெரும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. போராட்டம் நடந்த இடமே போர்க்களம் போல் காட்சி அளித்தது.